Hello friends, welcome to Viji Thiags. 2 நாளாக வாய் புண்ணு பாடாக படுத்துது. அதுக்காக நான் கொய்யா இலை கொழுந்து பறிக்கிறதுக்காக வந்திருக்கேன். அப்படியே உங்ககிட்ட கொய்யா இலைகளோட சிறப்புகளை பற்றியும் நான் அப்படியே சொல்கிறேன். கொய்யா இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, துவர்ப்பு சுவை கொண்டது. அது பார்த்திங்கன்னா வாய்ப்புண், வயிற்று புண் எல்லாத்துக்கும் அவ்வளோ சிறப்பானதுன்னே சொல்லலாம். இந்த கொய்யா இலை சாறு இருக்குது பாருங்கள், ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் எதிர்ப்பு சக்தியை கொண்டதாக இருக்குது. நல்லா இலசாக இருக்கிற மெதுவாக படியக்கூடிய கொழுப்புகளை சீக்கிரம் கரைக்கக்கூடியது இந்த கொய்யா இலையில் இருக்க அந்த சாறு. புரத சத்துக்கள், விட்டமின் சத்துக்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம், இரும்பு, மேக்னீசியம் எல்லாம் இந்த தண்ணியை போட்டு நல்லா இந்த இலையை கொதிக்க வச்சு குடித்தோன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குது இதில். எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா இதோட சாறு எடுத்துகிட்டு கொஞ்சம் தேன் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் உங்களுக்கு நல்லா ஆகும். இந்த டீ போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டீ. இந்த டீக்கு என்ன பண்ணணும், கொஞ்சம் போல் இந்த இலையை பிச்சு போட்டுக்கோங்க. துளசி, இஞ்சி மூணையும் போட்டு வெறும் வயிற்றுல நல்லா டீ போட்டு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. மூச்சு குழலில் வந்து சில பேருக்கு அலர்ஜி இருக்குன்னா அது சீக்கிரமாக சரியாயிடும். ஜீரணம் பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து சரியாயிடும். ஜீரண கோளாறு, வயிறு உப்பசம் இருக்கிறவங்க இந்த டீ குடித்தா அவ்வளோ நல்லது. ஒரு நாள் இந்த டீ ரெசிபியும் நான் உங்களுக்கு போடுறேன். வயிறு உப்பசம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், கொஞ்சம் போல் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கொழுந்து பறித்து போட்டுக்கோங்க. அதில் சீரகம் போட்டு குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அந்த வயிறு உப்பசம் வந்து சரியாயிடும். எப்பயுமே கொஞ்சம் கொழுந்தாக பறித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு டீ குடிக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி கஷாயம் மாதிரி செய்து குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வாய் புண்ணு 4 நாளாக பாடாப்படுத்துது. இந்த கொழுந்து கொஞ்சம் பறித்து நல்லா வாயில் மென்று துப்பணுன்னா 2 டேஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு ஆறிடும். வாய் புண்ணும் சரி, வயிற்று புண்ணும் சரி. ஸோ இதை மாதிரி நம்ம கொய்யா இலை கொழுந்தில் பார்த்திங்கன்னா நிறைய பலன்கள் இருக்குது. பேன் தொல்லை நிறைய இருக்குன்றவங்க இது சாறு எடுத்து தலையில் தடவுறாங்கன்னும் போது சீக்கிரம் பார்த்திங்கன்னா பேன் தொல்லை வந்து போயிடும். பேனும் பார்த்திங்கன்னா அறவே இல்லாமல் போயிடும். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு 2 கொழுந்து போல் பறிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு 2 கொழுந்து போல் பறித்து நம்ம நல்லா மென்னுட்டு துப்புனாவே போதும். ஒரு 2-3 நாளில் வாய் புண்ணு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். எப்பயுமே வந்து இந்த மாதிரி கொழுந்து நம்ம பறிச்சுட்டு வரோன்னும் போது நல்லா தண்ணியில் போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. என்னதான் நம்ம தோட்டத்துலேருந்து பறித்தாலும் அது மேலே பார்த்திங்கன்னா பூச்சிகள் வந்து முட்டையிடுற வாய்ப்புகள் அதிகம். ஸோ எந்த கீரை சாப்பிடும் போதும் எந்த கொழுந்துகள் எடுக்கும் போதும் நம்ம வாயில் சாப்பிட போகிறோன்னும் போது அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு முன்னாடி பின்னாடி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு தான் நம்ம எந்த பொருளுமே சரி, கீரையும் சரி, வாயில் நம்ம போட்டு சாப்பிடணும். இதை நீங்கள் காலையில் எழுந்த உடனே டெய்லி பண்ணிங்கன்னா நல்லது.
இப்போ பாருங்கள், இந்த கொழுந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த 4 இலைகள் இருந்தாலே போதுமானது. இப்போ உள்ளுக்குள்ளே இருக்க இந்த கொழுந்து வந்து நீங்கள் எடுத்துருங்க, அது தேவையில்லை. இந்த நாளையும் என்ன பண்ணுங்கள், தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இது 2 நாளில் வந்து இந்த மாதிரி செய்தால் புண்ணு ஆறி போயிடும். சில பேருக்கு 4 நாள் ஆகும், சில பேருக்கு 1 வீக் ஆகும். ஸோ நீங்கள் புண்ணு வாய்ப்புண்ணு வருதுன்னும் போது மெடிசன் எடுக்கவே எடுக்காதீங்க. இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் எதுக்காக இதை அரை மணி நேரம் ஊற வைக்க சொல்கிறேன்னா, இன்கேஸ் இதில் வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாத முட்டைகள் போல் இருக்குன்னும் போது தண்ணியில் ஊறிட்டு அது தண்ணியில் போயிடும். முன்னாடி பின்னாடி நல்லா தேய்ச்சி அதை வாஷ் பண்ணி எடுத்துட்டோன்னும் போது நமக்கு வாயில் வந்து தைரியமாக போட்டு சாப்பிட்லாம். இதோட சாறு முழுங்கினா கூட எந்த தப்புமே இல்லை. இப்போ வாய் புண்ணு இருக்குன்னும் போது நம்ம அரை மணி நேரம் நல்லா இதை சாறை நல்லா மென்னுட்டு வாயில் நல்லா ஊற வைக்கணும். வாயோட எல்லா பாகத்துலையும் படுற மாதிரி நல்லா கொப்பளிச்சுட்டு துப்பும்போது வாயில் இருக்க கிருமிகள் பார்த்திங்கன்னா சீக்கிரம் போயிடும். நமக்கு வாய் புண்ணும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும். சில பேர் பார்த்திங்கன்னா வாய் துர்நாற்றம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இது என்ன பண்ணுங்கள், நல்லா இதே மாதிரி தான் வாய் புண்ணுக்கு என்ன செய்கிறோமோ அதே மாதிரி நமக்கு வாய் துர்நாற்றம் இருக்கிறதுக்கும் இதை நல்லா வாயில் போட்டு மென்னுட்டு அரை மணி நேரம், முடிஞ்சால் அரை மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரம் வாயில் போட்டு நல்லா மென்னுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க வாயில். அதுக்கப்புறம் அதை துப்பிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம் போயிடும். வாய் துர்நாற்றத்துக்கும் சரி, வாய் புண்ணு இருக்கிறதுக்கும் சரி, இதுதான் இது. இது பார்த்திங்கன்னா நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு துப்பியாச்சு. வாய் புண்ணு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது எனக்கு 2 டேஸில் சரியாயிடும். இன்கேஸ் வந்து சில பேருக்கு 2 டேஸில் சரியாகலைன்னும் போது அவங்க ஒரு 4 டேஸ் போல் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். Viji Thiags சேனலில் வர இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னும் போது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks.